Okay. அது ரொட்டேஷன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்?
ரோஸ் மாலை.
ரோஸ் மாலை. உனக்கு என்ன கலர் ரோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு மரியா?
பிங்க்.
பிங்கா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலை தான் கட்டலான்னு சொல்லிட்டு ரோஸ் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். எனக்கு வந்து சத்யாவும் சரண்யாவும் தான் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸு. சத்யா ஹாய் சொல்லுங்க.
ஹாய். சும்மா மீட் பண்ணலாம் தானே கூப்பிட்டேன்.
மீட் தான் சத்யா.
இப்ப என்னடானா மாலை கட்ட சொல்றாங்க வீட்டுக்கு கூட்டு வந்து இவ்வளோ.
சும்மா பேசலான்னு தாங்க கூப்பிட்டோம். அப்புறம் பார்த்தா மாலை சரி கட்டலான்ட்டு ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க அவங்களுக்கு வளைகாப்புக்கு. சரி பிங்க் காம்பினேஷன் வச்சு கட்டினா நல்லா இருக்கும்ன்ட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கட்டினா தான் அந்த கட்டுன அலுப்பு தெரியாதுல்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
ஓகே, நீ பேசு,
நான் பேச
ஹாய்.
நீங்க கட்டுங்க,
நாங்க பேசுறோம்.
ஆ கரெக்ட். நான் கட்டுறவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. வாங்க எப்படி வந்து கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி இன்னைக்கு என்ன காம்பினேஷன் கட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்னா, பிங்க் வந்து வந்து சென்டர்ல வச்சுட்டு ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்குக்கு மேலே ரெட்டு அண்ட் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணலான்ட்டு வச்சிருக்கிறோம். ஸோ வாங்க எப்படி கட்டுறதுன்ட்டு பார்க்கலாங்க.
இன்னைக்கு மாலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் கட்ட போகிறோங்க. ஒன்று வந்து கொஞ்சம் நல்லா லென்த்தியாக, இன்னொன்று வந்து கொஞ்சம் ஷார்ட்டாங்க. ஸ்டாண்டர்ட் சைஸ் கட்ட போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்களா, ஸோ மாலை வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்களா, லுக் வைஸ் நல்லா இருக்காது அப்படின்ட்டு ஒன்றும் பண்ணலைங்க. ஒரு ரெண்டு ரோஸ் சேர்த்து கோத்துட்டேன், அவ்வளோதான் பண்ணியிருந்தேன். இந்த டைம் வந்துங்க ரோஸ் வந்து காஸ்ட்கோவில் சூப்பராக கிடைச்சிது. யூஸ்வலி வந்து மாலையெல்லாம் கட்டுறோம் அப்படின்னா காஸ்ட்கோவில் தாங்க பூ வந்து வாங்குவேன். ஏன்னா காஸ்ட்கோவில் வந்து ரொம்ப நல்ல ப்ரைஸுக்கு கிடைக்கும். பத்தொம்போது டாலருங்க ஒரு பொக்கே வந்து பத்தொம்போது டாலர் இல்லை இருபது டாலரு, நைன்டீன் பாயிண்ட் நைன் நைனுங்க. ஸோ இருபது டாலரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரோஸ் இருக்குங்க, ரெண்டு டசன் இருக்கும் ஃபுல்லாக. ஸோ என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கே வாங்கணும் அப்படின்னா ஒரு மாலை தாராளமாக கட்டிடலாங்க ஸ்டாண்டர்ட் சைஸாக இருந்தது அப்படின்னா. இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும், சம்டைம்ஸ் வந்து ரோஸ் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாமல் போயிடும் இல்லைங்களா, அந்த மாதிரி கேஸுக்கெலாம் என்ன பண்ணணும்னா ஒரு பொக்கே எக்ஸ்ட்ரா வாங்கிக்கணுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பேபி பிங்க் வந்து ஒரு பொக்கே வாங்கிட்டு, க்ரீம் ஒயிட்டுங்க, ப்ராப்பர் ஒயிட்டுமே இல்லை, அந்த ரோஸ் வந்து ஒரு பொக்கே வாங்கியாச்சு. ரெட் ரோஸ் வந்து ஒரு பொக்கே வாங்கிட்டோங்க. இந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டோட வளைகாப்புக்கு தாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு வந்து கேர்ள் பேபின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதனால பிங்க் கலராக வந்து ட்ரை பண்ணலான்ட்டு காஸ்கோ போனால் லக்கிலி பேபி பிங்கே கிடச்சிதுங்க. எல்லோ லைட்டுக்கு பர்ஃபெக்டான பேபி பிங்க் தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ சென்டரில் வந்து இந்த பேபி பிங்க் கொடுத்துட்டு அந்த டாப் அண்ட் பாட்டம் வந்து ரெட் ரோஸும் அந்த க்ரீம் ஒயிட் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டையுமே கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டுங்க. ஸோ மொத்தம் வந்து என்னென்ன வாங்கியிருந்தேன்னா மூணு ரோஸ் பொக்கே வாங்கியிருந்தேங்க. அந்த க்ரீம் ஒயிட்டு, பிங்க்கு, ரெட்டு. அதுக்கப்புறம் வந்து ஜிப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொக்கே வாங்கியிருந்தேங்க. ஒரு மாலைக்கு கரெக்டாக ஒரு ஜிப்சி ஃபுல்லாக செலவாயிடும். அது காஸ்ட்கோனால ஒரு ஜிப்சிங்க. நம்ம வெளியில் வந்து வேறு கடையில் வாங்குறோம் அப்படின்னா இன்னுமே சேர்த்தி வாங்கணும். யூஸ்வலாக காஸ்ட்கோட குவான்டிட்டி வந்து நிறையா இருக்குங்க. ஜிப்சிலாம் வந்து காஸ்ட்கோவில் வந்து டென் டாலர் வரும். ஸோ ஒரு மாலைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐட்டம்ஸ் வந்து வாங்குறது எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி டாலர்ஸ் ஆகுங்க. அதுக்கப்புறம் நூல், அப்புறம் அதில் வைக்கிற பீட்ஸு அது எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம கோக்கிற டைம் வந்து அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஆகிறது தாங்க. இன்றைக்கி மாலை வந்து நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே தான் கோக்க ஆரம்பித்தோம். ஸோ என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பூவை ரோஸை வந்து நல்லா ஒண்டை கட் பண்ணிட்டோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பூவும் லைனாக வச்சு பார்த்தோங்க, எந்த காம்பினேஷன் வச்சா நல்லா இருக்கும்னு. யூஸ்வலாக மாலை கட்டுறதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி காம்பினேஷன் வச்சு பார்ப்பேங்க. எந்த பூவாக இருந்தாலும் வச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் ஆரம்பிக்கிறது. ஸோ இது வந்து காம்பினேஷன் கரெக்டாக இருந்ததுங்க. காம்பு வந்து நல்லாவே ஒண்டை கட் பண்ணிட்டேங்க. மாலை கட்டுறதுக்கான த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா வால்மார்ட்டில் தாங்க வாங்கியிருந்தேன். வால்மார்ட்டில் எல்லா லொக்கேஷன்லையுமே கிராஃப்ட் செக்ஷன் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து நிறைய டிசைன்ஸில் வந்து த்ரெட்டு வச்சுருக்காங்க. திக்னஸுமே பார்த்திங்கன்னா மெல்லிசிலேருந்து திக் வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. ப்ரைஸ் வந்து நல்லா ரீசனபிளாக தாங்க இருந்தது. இந்த த்ரெட்டெல்லாம் வந்து ஒரு ரோல் வந்து ஒரு டாலர் தான் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோல் வந்து கரெக்டாக ஒரு மாலை கோக்கறதுக்கு வருங்க. நல்லா த்ரெட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்குச்சு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இந்த த்ரெட்டோட நேம் என்ன, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த த்ரெட்டு வந்துங்க கிராஃப்ட் செக்ஷனில் கண்டிப்பாக இருக்குங்க. நான் நிறைய லொக்கேஷனில் வாங்கியிருக்கேன். எல்லா ஊர்லேயுமே எல்லா கடையிலையுமே கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த த்ரெட்டோட பேர்லாம் தெரியலிங்க. நிறைய பேர் லிங்க்கு கேட்டிருந்தீங்க. என்கிட்ட லிங்க் இல்லை. அந்த ரோலோட நேம் வந்து உங்ககிட்ட காமிச்சிருந்தேன் அந்த வீடியோலையே, பாருங்க. அந்த நேம் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. இது என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஊசி வந்து நல்லா கோத்துட்டு த்ரெட்டை நீளமாக வச்சுக்கிட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் ரோஸை வந்து அப்சைட் டவுனாக கோத்துக்கிட்டேங்க. ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா கோக்கும்போது அப்சைட் டவுனாக கோக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பெட்டல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து டேமேஜ் ஆகாமல் நம்ம எப்படி கோக்குறோமோ அப்படியே வருங்க. ரோஸ் மேலே பார்த்த மாதிரி நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா பூவை நசுக்கும் போது என்ன ஆகும்னா பூ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அந்த பெட்டல்ஸ் வந்து உடஞ்சி விழுந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ ரோஸ் மட்டும் எப்பயுமே அப்சைட் டவுனாகவே கோருங்க. கோத்து முடிச்சதுக்கப்புறம் என்னன்னாங்க, இந்த த்ரெட் இருக்கு இல்லைங்களா, பூ கட்டுற நூல், அதை வந்து நல்லா அந்த ரோஸ் கோத்து அந்த எண்டு இருக்கு பாருங்க, அதில் வந்து முடி போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம மாலை கட்டுற மாதிரி கட்ட போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிப்சி பூ இருக்கு இல்லைங்களா, பூ கட்டுற மாதிரி சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாலு நாலு இனுங்க எடுத்து வச்சுக்கிட்டு லெஃப்ட் கை மட்டும் பாருங்க, அந்த பூவை வந்து கையில் வச்சுங்க நம்மளோட கட்டை விரல் இருக்கு பாருங்க, அதை வந்து நல்லா அழுத்திக்கிட்டு நூல் வந்து பூக்கு மேலே சுற்றிங்க அடியில் கொண்டு வந்து விடணுங்க. அது வரைக்கும் அந்த பூவை நம்ம பிடிச்சிருக்கோம் பாருங்க, அதுலேருந்து நம்ம கை எடுக்கவே கூடாது. எந்த பூ வச்சு நம்ம சுற்றுறோமோ அந்த பூ வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நூலை வந்து மேலாப்பில் விட்டு அடியில் விட்டு இழுத்தோம் அப்படின்னா நல்லா டைட்டாக நின்றுக்கோங்க. ஜிப்சி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு கழண்டு விழுகவே விழுகாதுங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய குட்டி குட்டி பிரான்ச்சஸ் இருக்கு இல்லைங்களா, நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும். ஒரு ஒரு பூவாக அப்படி வச்சு சுத்த சுத்த என்ன ஆகும்னா அதுவே ரவுண்டாக ஃபார்ம் ஆகிடுங்க. நான் வந்து இன்னைக்கு ஒரு லேயர் தான் வந்து ஜிப்சி கோக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஜிப்சி வந்து வச்சிட்டோம்னாலும் ரொம்ப அது டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு லேயர் வந்து ஜிப்சி இந்த மாதிரி ரவுண்டாக வந்ததுக்கப்புறங்க நூலை கட் பண்ணிட்டு நார்மலாக முடி போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி தாங்க முடி போடுறது. இன்னைக்கு என்ன பிளானுன்னா நடுவில் வைக்கிற பிங்க்குக்கு வந்து ஜிப்சி வந்து கொடுக்கலிங்க. அந்த டாப் அண்ட் பாட்டம் வந்து ஒரு ஒரு ரோஸுக்கும் நடுவில் இந்த மாதிரி ஜிப்சி கொடுத்தோன்னா பார்க்கறதுக்கு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும் இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி கட்டி இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒயிட் ரோஸுங்க. இன்னொரு ஒயிட் ரோஸும் வந்து அதே மாதிரி அப்சைட் டவுனாக கோத்துக்கலாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பூ வந்து கொஞ்சம் பழைய பூவாக இருந்திருக்கும் போல இருக்கு. கோக்கும்போது பாருங்க எப்படி விரிஞ்சிட்டு போகுது அப்படின்ட்டு. அப்சைட் டவுனாக கோக்கும் போதுங்க கரெக்டாக சென்டரில் ஊசி இழுக்கவே முடியாது, கஷ்டமாக தான் இருக்கும். நாலு தடவை குத்தி குத்தி எடுத்தோம்னா கரெக்டாக வந்துருங்க. ஸோ அடுத்தது என்ன பண்ணணும்னா அதே மாதிரி ஜிப்சிக்கு வந்து பாருங்க நூலை வந்து நார்மலாக முடிச்சு போடுற மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். இன்னொரு டைமும் சொல்கிறேன், நிறைய பேர் மாலை கட்டுவீங்க, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேங்க. நல்லா ஒரு முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஜிப்சி வந்துங்க நல்லா அந்த பூக்கெல்லாம் நம்ம கட்டுறதுக்கு ஒரு நாலு நாலு பூ எடுத்து கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி திக்னஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே பாருங்களேன் கரெக்டாக அந்த பூ மட்டும்தான் கையில் நான் பிடிச்சிருக்கிறேன். பிடிச்சிக்கிட்டு அந்த நூலை வந்து பூக்கு மேலே சுற்றி அடியில் கொண்டு வந்து இழுத்துடுறேங்க. அடுத்த பூ வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து விரலை பிடிச்சிக்கிட்டு மேலே சுற்றி அடியில் கொண்டு வந்து விட்டுறேன். இப்படியே நம்ம ஒன்று ஒன்றா சுத்த சுத்த என்ன ஆகும்னா அந்த பூ வந்துங்க நல்லா ரவுண்டாக ஃபார்ம் ஆகிடுங்க. இங்கே பாருங்களேன், ஒரு சர்க்கிள் அளவுக்கு ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு ஒரு முடி போட்டுட்டா போதுங்க, அவ்வளோதான், ஸ்டிஃபாக நின்றுக்கும். இதில் இன்னொன்று என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் வந்து நம்ம லைனாக கோத்துட்டே வர வர அந்த பூ வாடும் இல்லைங்களா, கொஞ்சம் வாட வாட என்ன ஆகும்னா அந்த பூ வந்து கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ வந்து எல்லாம் ஒன்றா இழுத்துக்கிட்டு மேலே கேப் தெரியிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாலை கட்டுறதுனால என்ன ஆகும்னா அங்கங்கே வந்து நடுவில் வந்து நம்ம மாலை கட்டி விடுறோம் இல்லைங்களா ஜிப்சி வச்சு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பூ வந்து நல்லா டைட்டாக ஸ்டிஃபாக பிடிச்சிக்கோங்க. பூ எவ்வளோ வாடினாலும் அது அப்படியே தான் நிற்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் ரோஸ் கோத்துட்டுங்க மறுபடியும் ஜிப்சி வந்து நம்ம முன்னாடி கட்டணும் இல்லைங்களா மாலை கட்டுற மாதிரி, அதே மாதிரி ஒரு சர்க்கிள் வந்து ஃபுல்லாக கோத்துக்கணும். அடுத்தது எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரோஸுங்க. அதுக்கப்புறம் ஜிப்சி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ரவுண்டு வந்து ஃபுல்லாக கட்டி எடுத்துக்கலாங்க. மாலை ஹைட்டு வர வர என்ன ஆகும்னா நல்லா நம்ம கீழே வந்து ஃப்ரீயாக தொங்கோடுற மாதிரி சுற்றுறீங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக டக்கு டக்குன்னு சுற்றிடலாங்க. இல்லைன்னா பூ வந்து டேமேஜ் ஆகிற மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்களேன், இதே மாதிரி ஒரு ஒரு பூவாக சுற்றிக்கிட்டே வந்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து அந்த ரோஸ் பெட்டல்ஸில் வந்து மாலை கட்டுவாங்க பாருங்க, அதுதான் கட்டணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஒரு ஒரு டைமும் வந்து இந்த ரோஸ் வாங்கும் போதெல்லாம் ஒரு டைம் வச்சு கட்டி பார்க்கலாம் அப்படின்னு தோணுங்க. பட் அது ரொம்ப நேரம் எடுக்குதுங்களா, அதனாலேயே பண்ணாமல் இருக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் பண்ணி பார்க்கணுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் ரோஸ் வந்துங்க நம்ம லைனாக வந்து இதுக்கு அஞ்சு வச்சிருப்பேன்னு நினைக்கிறேங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு மாலை வந்து கொஞ்சம் நீளமாக கோத்துருந்தேன், இன்னொரு மாலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸு, அதுதான் ஸ்டாண்டர்ட் சைஸ் எல்லாத்துக்கும் வைக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சென்டரில் ஃபைவ் ரோஸ் வந்து கோத்துக்கிட்டேங்க. ரோஸ் மட்டும் பார்த்திங்கன்னா ரோஸ் மாலை கட்டுறோம் அப்படின்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிருங்க. ஏன்னா ரோஸோட சைஸ் பெருசாக இருக்குது, டக்கு டக்குன்னு கோக்க கோக்க ஹைட்டு கொடுத்துக்கிட்டே இருக்குங்களா, சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அஞ்சு ரோஸ் கோத்துக்கிட்டு எகெயின் அதே மாதிரி ஜிப்சியை வந்துங்க ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்டு ஒரு சர்க்கிள் வந்து கட்டிக்கிட்டு அகெயின் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு அப்புறம் ஒயிட் வச்சு முடிச்சுக்கலாங்க. நிறைய பேர் ஊசி வந்து எங்கே வாங்கியிருந்தீங்கன்னு கேட்டிங்க. ஊசி வந்துங்க மைக்கேல்ஸு, ஜோவன்ஸு எல்லா கடையிலையுமே இருக்கும். ஜோவன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெர்மனெண்ட்டாக அந்த ஷாப் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மைக்கேல்ஸில் கிராஃப்ட் செக்ஷனில் பாருங்கள், கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து மாலை கட்டுற வீடியோ போடும்போது த்ரெட்டோட டீட்டெயிலும் அதே மாதிரி ஊசியோட டீட்டெயிலும் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்பீங்க. என்கிட்ட ஊசியோட டீட்டெயிலுமே கிடையாதுங்க. நானே கடையில் போய் பார்த்து இந்த ஊசி வந்து நல்லா இருக்குமா, திக்காக இருக்குமா, கோக்கறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு பார்த்து பார்த்து வாங்குறதாங்க. இன்னமுமே வந்து ப்ராப்பராக இதே வேலையை நான் பண்ணுறது இல்லைங்களா, அதனால எனக்கு வந்து இதோட டீட்டெயில்ஸ்லாம் ரொம்ப தெரியறது இல்லைங்க. நிறைய பேர் வந்து இந்த ஊசியோட சைஸ் எல்லாம் கூட கேட்டிருந்தீங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, எனக்கு ஊசியோட சைஸும் தெரியாது, த்ரெட்டோட பேரும் தெரியாது. அங்கே போய் பார்த்து ஃபீல் பண்ணி எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு தாங்க வாங்கிட்டு வந்தது. யூஸ்வலாக மாலை கட்டுறவங்களாம் என்ன சைஸில் கோப்பாங்கன்னுலாம் தெரியாதுங்க. இது ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு கட்டிட்டு இருக்கிறேங்க, ஏதோ நல்லா வருதுன்ட்டு அப்படியே போயிட்டு இருக்குதுங்க.
Nitya Auntie.
ஏன்டா குட்டி
Where's Rani Auntie?
நல்லா இருக்கான்னு சொல்லு மாலை.
Wait, Nitya Auntie, when you're done, maybe if you're done, will you come watch with us?
ம் ஐயோ கத்தி.
And Amma.
ம்
S.
Can you use this one, Nitya Auntie, or this one?
எது வேணாலும் உனக்கு எடுத்துக்கோ, உனக்கு எது பிடிச்சிருக்கோ.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசிக்கிட்டே மாலை கட்டவுங்க சுத்தமாக அலுப்பே தெரியல. நைட் வந்து ஒம்பது மணிக்கே நம்ம மொத்தம் ஆரம்பிச்சது, பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க முடிக்கிறதுக்கு. யூஸ்வலாக மாலை கட்டுற அப்படின்னாவே தனியாக தான் கட்டுற மாதிரி இருக்கும். கனிக்குட்டியும் அவரும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் இந்த கேர்ள்ஸ்லாம் ஜாலியாக பேசிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சுத்தமாக செட் ஆகவே மாட்டாங்க. அதனாலேயே என்னவோ ரொம்ப போர் அடிக்குங்க, எப்படா கட்டி முடிப்போன்னு டயர்ட் ஆகிடும். பட் இன்னைக்கு வந்து நல்லா ஜாலியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பேக்கெட் ஜிப்ஸி இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு மாலைக்கு கணக்காக வந்து செட் ஆயிடுச்சுங்க. நான் யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலைக்கு ஒரு ஜிப்ஸி ஒரு பொக்கே அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா ரெண்டாக ஃபஸ்ட்டு டிவைட் பண்ணிடுவேங்க. டிவைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஈக்குவலாக எடுத்து எடுத்து தான் ஒரு ஒரு மாலைக்கும் ரவுண்டில் வந்து கட்டிக்கிட்டே வருவேன். ஏன்னா நம்ம கணக்காக தான் பூ வாங்குறோங்க. ஸோ மாலைக்கு வந்து நம்ம கணக்காக வைக்கும்போது அதோட அளவு வந்து தெரியுங்க. நாம் பக்கத்தில் இப்போ பல்காக பண்ணுறோம் இல்லைங்களா ஹோல்சேல்லாம், அந்த மாதிரி பண்ணுறதுனா கணக்கு இல்லாமல் எவ்வளோ பூ வேணால் வாங்கிக்கிட்டு நம்ம வேணுங்களோ வச்சுக்கிட்டே வந்துடலாம். பட் இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வாங்குறதுனால ரொம்ப பார்த்து பார்த்து தாங்க பண்ணுற மாதிரி இருக்கும். யூஸ்வலாக ரெண்டு மாலைக்கு ரெண்டு பொக்கே தாங்க வாங்குவேன். ஒரு மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோ ஒரு பொக்கே ரோஸ் ஃபுல்லாக கோத்து கீழே வந்து அந்த ட்ராப்புக்குமே அந்த பூ கரெக்டாக நிற்குங்க. இன்னைக்கு வந்து மூணு பொக்கே வாங்கினால நல்லா தாராளமாக ரோஸ் இருந்ததுங்க. யூஸ்வலாக அந்த ரெண்டு பொக்கேலாம் வாங்கும்போது அதில் ஒரு பூ நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னா கூட நமக்கு வந்து மாலையோட ஹைட்டு குறைஞ்சிரும். அவ்வளோ கணக்காக வாங்குவோம். இந்த டைம் வந்து மாலையே கொஞ்சம் ஹைட்டாக வைக்கிறனால மூணு வாங்கியாச்சுங்க. இங்கே பாருங்க, ரோஸுமே வந்து எகெயின் ரெண்டு லேயர் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸ் வச்சு அப்படியே ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான். மாலை வந்து வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அது சென்டரில் ஜிப்ஸி காம்பினேஷன் கொடுக்கலீங்களா, நல்லா பிங்க் வந்து நல்லா டாமினேட் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்துச்சுங்க. அதுவும் அந்த ஜிப்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து மாலை சுற்றுறது தான் கொஞ்சம் லேட் ஆச்சு.
ஏன்னா நிறைய பூ வச்சு வச்சு சுற்றினாலுங்க ஹைட்டே வராது. ஜிப்சி பூ வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது இல்லைங்களா? நல்லா ஒரு நாலு நாலு இருங்க எடுத்து எடுத்து வச்சு சுற்றினாலுமே வராது. ஒரு டைம் ஜிப்சியில் வந்து மாலை கட்டியிருந்தேங்க. ஒரு டைம் எனக்கு ஆன்ட்டி வந்து ஒரு பதினஞ்சு மாலை ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து ஜிப்சி காம்பினேஷனில் தான் வந்து கட்டி கொடுத்துருந்தேன். ஃபுல்லாக ஜிப்சிங்க, ஒயிட் கலரு, சென்டரில் மட்டும் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்து கட்டி கொடுத்துருந்தேன். ரொம்ப அழகாக வந்துருந்ததுங்க. மெயினாக ஜிப்சி வந்து நான் எதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அது குட்டி குட்டி பூவாக இருக்குதுங்களா, நல்லா ஸ்டார் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். அந்த பூக்கு வந்து நல்லா எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இன்னொன்று மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிப்சி வந்து சீக்கிரம் வாடவே வாடாதுங்க. நல்ல லாங் லைஃப் கொடுக்கும். ஸோ அதுக்காகவே வந்து ஜிப்சி வந்து எல்லா பூலையுமே கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே கோத்தாச்சு. கலர் காம்பினேஷன் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா அந்த ஜிப்சி பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குதுன்ட்டு. பிங்க் நல்லா இருந்தாலும் அந்த கீழேயும் மேலேயும் பாருங்க நல்லா பிரைட்டாக எடுத்து கொடுக்குற மாதிரி நல்லா கொடுத்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இதே மெத்தட்லிங்க அடுத்து இன்னொரு பூ மாலையுமே கோர்த்துக்கிட்டோங்க, இன்னொரு சைடு. ஏன்னா இந்த மாலை வந்து நான் லென்த் அதிகம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அடுத்தது ஸ்டாண்டர்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நடுவில் வந்து நாலு ரோஸ் மட்டும் வச்சுருந்தேங்க. மேலே வந்து ஒரு ஒயிட் ரோஸை கட் பண்ணிட்டேன். அதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் சைஸு. ஸோ அதை நம்ம கோத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. எல்லாமே லேர்னிங் தாங்க. நம்ம ஒரு ஒரு டைமும் மாலை கட்டும்போது பார்த்திங்கன்னா எடுத்தோடனே பர்ஃபெக்டாக யாருக்குமே வராது. ஸோ நம்ம ஒரு ஒரு டைமும் ஒரு விஷயம் பண்ணும்போது அதில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணுவோங்க. கரெக்ட் பண்ணும்போது அடுத்த டைம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுவோம். ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் ஆகிக்கிறது தான். ஏன்னா எனக்கு வந்து நான் சின்ன வயசில் மாலை கட்டும்போது இந்த இலையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நம்ம ஊரில் இந்த நிறைய இலை இருக்கும் பாருங்கள், அந்த செடியில் இருக்கிற இலையை வச்சு வச்சு தான் வந்து மாலை கட்டியே நான் பழகினேன். ஏன்னா அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து பூவெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா எனக்கு பூ கட்ட தெரியாதுங்க. இன்னை வரைக்குமே எனக்கு பூ வந்து கட்டவே தெரியாது. மாலை மட்டும்தான் கட்டுவேன். எங்கேயாவது நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் எங்கேயாவது பூ வாங்கிட்டு வந்து கட்டலாம் அப்படின்னா எனக்கு கட்ட தெரியாது அப்படின்னாவே ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க. என்னங்க மாலையெல்லாம் கட்டுறீங்க, உங்களுக்கு பூ கட்ட தெரியாதா அப்படின்ட்டு. எனக்கு இன்னை வரைக்கும் எனக்கு பூ கட்டவே கட்ட தெரியாதுங்க. கால் கட்டு கட்டுவேன், மாலை கட்டுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனால் பூ மட்டும் இன்னும் எனக்கு கட்டவே தெரியல. அது கற்றுக்கணும்னு அந்த ஆசையே வரல. இதுவே ஃபுல்லாக ஆக்குபைடாக இருக்கனால எனக்கு அது வந்து அது பண்ணணுங்கிற நினப்பே இன்னும் வரதில்லைங்க. அதுவும் நிறைய பேர் மாலை எப்படி கட்ட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேங்க. எப்போனாங்க நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது கற்றுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு டியூஷன் போயிட்டு இருந்தேங்களா. ஏன்னா அதுக்கப்புறம் செவன்த்லாம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வேற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஜாயின் பண்ணேன். அந்த முன்னாடி படிக்கும்போது தாங்க. அப்போ வந்து தினமும் சாயங்காலம் வந்து ஆறு டு ஏழரை வந்து டியூஷன் போவேன். ஸோ டியூஷன் மிஸ் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட வாசலில் வந்து ஜாதி மல்லி செடி இருக்குங்க. ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் இருக்கிற வீடு வேறு மாதிரி இருக்கும், டவுனில் இருக்கிற வீடு வேறு மாதிரி இருக்குங்க. டவுனில் வந்து எல்லாத்தோட வீட்டு வாசல்லையும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஜாதி மல்லி செடி, இல்லைன்னா அந்த சன்னமல்லி, இல்லைன்னா அந்த நித்திய கல்யாணி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு செடி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே செடியை நல்லா மேலே வீட்டு மேலே ஏற்றி விட்ருவாங்க.
பாதி பூ வந்து கீழ நின்னு பறிப்பாங்க. கொஞ்சம் வந்து ஸ்டூல் போட்டு ஏறி நின்னு பறிப்பாங்க. அதுக்கப்புறம் மீதிலாம் பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடிக்கு போய் தான் பறிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். தினமுமே சாயங்காலம் ஜாதி மல்லி பூ பறிச்சாங்க அப்படின்னா, நாங்க கரெக்டாக டியூஷன் போகிற டைமுங்களா, அப்போ உட்காந்து டியூஷன் மிஸ்ஸோட அம்மா வந்து மாலை கட்டிட்டு இருப்பாங்க. டியூஷன் மிஸ்ஸுமே சூப்பராக கட்டுவாங்க. எனக்கு பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்குங்க. இது எப்படி கட்டுறீங்க, சொல்லிக் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. அப்போல்லாம் சின்ன பிள்ளைங்க இல்லைங்களா, சிக்ஸ்த்து என்னமோ தான் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ என்ன பண்ணுவேன்னா, பேப்பர் இருக்கு இல்லைங்களா, நம்ம நார்மலாக வந்து நோட் புக் பேப்பர் இருக்கு இல்லைங்க, அந்த பேப்பரை கட் பண்ணி ரோல் பண்ணி அதில் வந்து மாலை கட்டுவாங்க. அதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கட்டி பழகுனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரில் கட்ட கட்ட நல்லா அது ரவுண்டாக வந்துட்டே இருந்ததுங்களா. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா, அதை நல்லா கற்றுக்கிற வரைக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து போகவே போகாதுங்க. எதை பார்த்தாலும் அதை பறித்து பறித்து மாலை கட்டலானே தான் தோணும் நமக்கு. ஸோ அதே மாதிரி தான் பேப்பரை வந்து நல்லா கட்டி கற்றுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இந்த இலையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இலையெல்லாம் வந்து நல்லா பெரிய பெரிய இலையாக எடுத்து எடுத்து அதில் கட்ட கற்றுக்கிட்டேங்க. இலையில கட்டும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த பெருமாள் சுவாமிக்கு போடுற மாதிரி நல்லா பெருசு பெருசாக பந்து பந்தா பெரிய மாலையாக வரும். ஸோ அந்த மாதிரி கட்ட கற்றுக்கிட்டு அப்படியே மல்லிகைப்பூவு, சன்ன மல்லி, காக்கட்டா மல்லின்னு ஒன்று ஒன்றா கட்ட கற்றுக்கிட்டேங்க. ஸோ அப்படி தான் வந்து நான் மாலை கட்ட கற்றுக்கிட்டது. இங்கே பாருங்கள், பேசிக்கிட்டே மாலைக்கான நாலு சைடு ஃபுல்லாக கோத்து முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, மாலைக்கு வந்துங்க கழுத்தில் வந்து இந்த பீட்ஸ் கோப்போம் இல்லைங்களா, அந்த பார்ட்டு தான் பண்ண போகிறோம். ரோஸ் வந்து கோக்கும்போது அப்சைட் டவுனாக தாங்க கோப்போம், கீழே பார்த்த மாதிரி தான் கோப்போம். பட் ஆனால் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ரோஸ் வந்து மேலே பார்த்த மாதிரி தான் கழுத்தில் போடுவோங்க. அப்படி தான் யூஸ்வலாக எல்லாருமே போடுவாங்க. அதான் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம நூல் வந்துங்க இந்த த்ரெட்டு கோக்கும் போதே ரெண்டாக விட்டு தான் கோத்தோம் இல்லைங்களா. ஸோ ரோஸில் வந்து இந்த ரெண்டு த்ரெட்டு இருக்குங்க. என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த த்ரெட்டு வந்து நல்லா நீளமாக விட்டு தான் கோத்துருந்தேன். ஸோ அதில் வந்து கொஞ்சமாக ஊசி கோத்துங்க, சின்ன நூலாக விட்டுட்டு அந்த பீட்ஸ் வந்து அந்த ஊசிலேயே நல்லா கோத்துக்கிட்டே வந்துட்டேங்க. ஏன்னா ரெண்டு த்ரெட் இருக்கனால ரெண்டு த்ரெட்லேயுமே தனித்தனியாக வந்து பீட்ஸ் வந்து எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டுக்கு வந்து கோத்துக்கிட்டேன். ஏன்னா கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயர் பீட்ஸ் போடுறத விட ரெண்டு லேயர் பீட்ஸ் போடும்போது நல்லா ரிச் லுக்காக இருக்குங்க. ப்ரொஃபஷ்னலாக நம்ம வெளியில் கடையில் கொடுத்து மாலை வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நீட்டான லுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் மாலை கட்டுறீங்க அப்படின்னா ரெண்டு லேயர் வர மாதிரி போட்டு பாருங்க. பார்க்கும்போதே அது அழகாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா ரெண்டு லேயர் வந்து கோத்துட்டுங்க, இன்னொரு சைடுமே ரெண்டு த்ரெட் இருக்கும் இல்லைங்களா, அதோட இந்த பீட்ஸ் வந்து நம்ம கோத்தோம் இல்லைங்களா, அதோட கட்டிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கோங்க. ஸோ நான் வந்து இது எல்லாமே நானே ஓனாக கற்றுக்கிட்டது தான். இந்த மாதிரி நல்லா இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றும் வந்து அப்படியே ரிஃபைன் பண்ணி ரிஃபைன் பண்ணி இந்த மாதிரி வந்ததுங்க. கீழே வந்து மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நாலு ரோஸ் வந்து வர மாதிரி ட்ராப் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு ரோஸ் எடுத்து அப்சைட் டவுனாக கோத்துக்கிட்டு பீட்ஸ் வந்து எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டு கோத்துக்கிட்டேங்க. ரோஸ் வந்து கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு ஒரு குச்சியில் வந்து எண்டில் முடி போட்டுக்கிட்டேன். கரெக்டாக அந்த ரோஸ் வந்து கரெக்டாக போய் அதில் நின்றுச்சுங்க. ஸோ ட்ராப் வந்து நாலு ஏன் கோத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை பொக்கேயுமே நிறைய வாங்கியிருந்தேங்க. மூணு பொக்கே வாங்கியிருந்தேன் இல்லைங்களா? நிறைய ரோஸ் இருந்தது. ரோஸ் வந்து வீண் பண்ணக்கூடாது, எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிடலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூ வந்து எப்பயுமே ரொம்ப நிறைய வாங்கவே மாட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல நீட்டாக வந்து பூ வேஸ்ட் பண்ணாமல் எப்படி நம்ம கோக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்பேன். இன்னைக்கு பூ கொஞ்சம் மிச்சமாக இருந்தனால அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டுங்க நாலு ட்ராப்பாக ரெடி பண்ணியாச்சு. ஒயிட்டு, ரெண்டு பிங்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு ஒன்றுங்க. என்ன பண்ணேன்னா தனித்தனியாக இந்த மாதிரி ஊசி நூலில் வந்து கோத்துக்கிட்டு ரெண்டு ரெண்டாக ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கணுங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஜாயின் பண்ணோம்னா எங்கேயாவது லூஸ் கொடுத்துரும். அதனால் ரெண்டு ரெண்டாக தனித்தனியாக கட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த ரெண்டு ட்ராப்பையும் சேர்த்து கட்டினோம் அப்படின்னா நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கும். அதே மாதிரி மாலை இருக்கு இல்லைங்களா, மாலையோட டாப்பில் வந்து நம்ம ஆல்ரெடி பீட்ஸ் வந்து ரெண்டு லேயர் கோத்துட்டோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலையை வந்து ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஜாயின் பண்ணிட்டுங்க அதுக்கப்புறமா இந்த ட்ராப்பை வந்து அதில் சேர்த்து கட்டிக்கலாம். என்னன்னாங்க, நான் அந்த ட்ராப்பெல்லாம் வந்து கோக்கிறதுக்கு வந்து நார்மல் நூல் இருக்கும் இல்லைங்களா, நான் அதில் தான் கோத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து ரொம்ப சின்ன ட்ராப்பு தாங்க, அதெல்லாம் வந்து வெயிட் நல்லா தாங்கும். இந்த மாலைக்கெல்லாம் வந்து நம்ம நார்மல் பூ கட்டுற நூல் வந்து கோத்தோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து அந்து விழுந்துருங்க. நான் அதுக்காகவே வந்து இந்த மாதிரி டெக்கரேட் வித் த்ரெட் யூஸ் பண்ணுறது. அது நல்லா ஸ்டிஃபாக இருக்குதுங்க. நல்லா இழுத்து பார்த்தாலுமே நல்லா டைட்டாக இருக்குது. இது பாருங்களேன், அந்த கீழே ரெண்டையும் ஜாயின் பண்ணனையும் ஜிப்சி வந்து கரெக்டாக அந்த இடத்துல காம்பினேஷன் வந்து அழகாக கொடுத்துருச்சு. முடிஞ்ச அளவுக்கு எண்டில் வந்து நான் ஜிப்சி கொடுக்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த பீட்ஸ் வந்து நம்ம கோ கட்டுறோம் இல்லைங்களா, கட்டும்போது அந்த ஜிப்சி வந்து குட்டி குட்டியாக இருக்கனால அங்கே த்ரெட்டு தெரியாமல் நல்லா கவர் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அழகாக இருக்குதுங்க. அட நான் அஞ்சு ட்ராப்ஸ் போட்டிருக்கேன் போல இருக்கு, நான் நாலு தான் போட்டேன்னு நினச்சேன். பூ நிறையா இருந்தது இல்லைங்களா, ஸோ அதனால் அஞ்சுமே போட்டோம் போல இருக்குங்க. ரெண்டு ரெட்டு, ரெண்டு பிங்க்கு, அதுக்கப்புறம் ஒரு ஒயிட்டுங்க. ஆனால் ட்ராப்ஸ் வந்து கீழே வந்து நிறைய தொங்க விடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் நிறைய கல்யாணத்துலேயுமே பார்த்துருக்கேன். யூஸ்வலாக வந்து நாம்பளாம் கட்டுறோம் அப்படின்னா மூணு ட்ராப்ஸ் தான் தொங்க விடுவாங்க. இந்த மாதிரி அஞ்சு ஆறு அந்த மாதிரிலாம் தொங்க விடும்போது பார்க்கறதுக்கு வந்து நல்லா பார்வையாக இருக்க மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது எல்லா கலர்லேயும் வேற போட்டிருக்கோம் இல்லைங்களா, மாலைக்கு வந்து நம்ம மேலே என்ன யூஸ் பண்ணமோ அதனால ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இங்கே பாருங்க, கழுத்தில் வந்து அந்த பீட்ஸ் கோத்து இருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இன்னொரு எண்டில் பாருங்க எப்படி கட்டிருக்கேன் அப்படின்ட்டு. என்னன்னாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு எண்டில் கட்டிடுங்க. சென்டரில் வந்து இந்த பக்கம் பாதி பீட்ஸ் அந்த பக்கம் பாதி பீட்ஸ்ன்னு கோத்துட்டு கட்டினீங்க அப்படின்னா அது ஸ்டிஃபாக இருக்காதுங்க. த்ரெட்டுமே நல்லா விசிபிளாக தெரியும். அதுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து கழண்டு விழுகிற மாதிரியும் இருக்கும். ஒரு சைடு நீங்கள் கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட மாலை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எனக்குமே இந்த கலரை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுங்க. வளைகாப்பு ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் தாங்க. மொதல் நாள் தான் கட்டி முடித்தோம். ஆனால் மாலை வந்து மெனக்கெட்டு கட்டுறது பிரச்சனை இல்லைங்க, அதை எப்படி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு கடையிலலாம் வந்து நிறைய ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க அப்படின்னா பூ வந்து நிறைய நாளைக்கு நல்லா தாங்குங்களாமா. நான் இங்கே நிறைய கடையில் பார்த்துருக்குறேங்க. ஆனால் அது என்ன பிராண்டு ஸ்ப்ரே பண்ணுறாங்கன்னு தெரியல. நானும் ஒரு ஒரு டைமும் அமேசானில் போட்டு பார்ப்பேன். அப்புறம் எடுத்து மறுபடியும் சரி அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம்னு இப்படியே வந்து அந்த கார்ட்லேயே ரொம்ப நாளாக கிடக்குதுங்க. நானும் இன்னும் ஆர்டர் பண்ண மாதிரியே இல்லை. பார்த்துட்டு ஒரு நாளைக்கு பண்ணி பார்க்கணுங்க அது எப்படி தான் இருக்குதுன்ட்டு. நான் யூஸ்வலாக எப்படி மாலை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, கிளிங் ரேப் இருக்கு இல்லைங்களா, மாலையோட ஹைட்டுக்கே வந்து கட் பண்ணிவிட்டு கீழே ஒன்று வச்சுட்டுங்க, பூக்கு மேலே ஒன்று வச்சுட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணால் நல்லா ஒட்டிக்கும். அது ஒரு ஒரு மாலைக்கும் தனித்தனியாக கிளிங் ரேப்பில் வந்து ரேப் பண்ணிவிட்டு அப்புறமா தான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. ஏன்னா கிளிங் ரேப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக இருக்குங்க, சில்னஸ்மே நல்லா மைல்டாக இறங்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பேப்பர் டவலை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு பூவில் வந்து நல்லா சுற்றி விட்டு ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. பட் அது வந்து எனக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலைங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. இது செட் ஆகிடுச்சுன்னு இதே தான் ஃபாலோ பண்ணுறது. ஈவன் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போதுமே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட அந்த உள்ள எண்டில் வைக்கக்கூடாதுங்க. சில்னஸ் வந்து அங்கே ரொம்ப அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெளியிலேயே முன்னாடி தெரியிற மாதிரி வச்சிட்டோம்னாவே அதுவே தாங்குங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான மாலை வந்து ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்குமே இந்த கலர் காம்பினேஷன் கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.